Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் வந்து இங்கிலாந்தில் உள்ள எங்களோட ஹோம் டூர் தான் பார்க்க போகிறீங்க. பொதுவாக இங்கிலாந்தில் உள்ள வீடு வந்து கீழே ஒரு ஹால், டைனிங் ரூம், கிச்சன் இருக்கும். மேலே வந்து பெட்ரூம் இருக்கும். ஆனால் எங்கள் வீடு வந்து கொஞ்சம் வித்தியாசமாகவே இருக்கும். கீழே வந்து ஒரே ஒரு பெட்ரூம் மட்டும் தான் இருக்கும். மேலே வந்து ஹால், கிச்சன், பெட்ரூம் எல்லாம் இருக்கும். இது வந்து 2 பெட்ரூம் இருக்கக்கூடிய ஒரு தனி வீடு. இப்போ எங்கள் வீடு வந்து முன்னாடி இருந்து பார்த்துடலாம் வாங்க. இதுதான் எங்கள் வீடோட முன் பக்கம். இதில் வந்து கார் பார்க் பண்ணதுக்கு நிறைய இடம் இருக்கும். ஒரு 3 கார் பார்க் பண்ணலாம், அவ்வளோ இடம் இருக்கும். ஆனால் பின்னாடி வந்து கார்டன் எதுவுமே கிடையாது. இதுதாங்க எங்களோட மெயின் டோர். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எல்லோரும் எங்கள் வீட்டை சுற்றி பார்க்கலாம். எங்கள் வீட்டில் வந்து ஃபஸ்ட்டு கதவு திறந்த உடனே மாடிப்படி தாங்க வரும். இடது பக்கம் வந்து ஒரு பெட்ரூம் இருக்கும். வாசல் கதவு திறந்த உடனே ஒரு ஹீட்டர் இருக்கும். இப்போ நம்ம பெட்ரூம்குள்ளே போகலாம். இங்கிலாந்தில் பொதுவாக எல்லா வீட்லேயுமே ரூம் வந்து சின்னதாக தான் இருக்கும். ஸ்டோரேஜ் வசதியுமே ரொம்ப இருக்காது. இது வந்து பெட்ரூமில் உள்ள ஒரு விண்டோ. எங்கள் வீட்டில் வந்து விண்டோ எல்லாமே கர்டன் எதுவுமே கிடையாது, பிளைண்ட்ஸ் தான் இருக்கும். இந்த விண்டோவை திறந்திங்கன்னா வியூ வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து வாடகை வீடு தான். எங்களுக்கு வந்து ஃபர்னிஷ்ட் ஹவுஸு. அதனால் வீட்டில் என்னெல்லாம் தந்திருக்காங்கன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு டேபிள் வந்து ரீடிங் டேபிள் மாதிரி தந்திருக்காங்க. அப்புறம் வந்து ஒரு குயின் சைஸ் பெட்டு, ஒரு பீரோ இருக்குது இந்த ரூமில். இந்த ரூம் வந்து கொஞ்சம் பெருசாகவே இருக்கும். நம்ம ஊர்லலாம் நம்ம பெட்ரூமில் வந்து ஒரு வால் பூரா கபோர்டு வச்சு ட்ரெஸ்லாம் வச்சுருப்போம். இங்கே அப்படிலாம் வச்சுருக்க மாட்டாங்க. இந்த பீரோ இருக்கிறதுனால துணிலாம் வைக்கிறதுக்கு எங்களுக்கு ஈஸியாக இருந்துச்சு. பெட்ரூம்லேயே 2 கதவு இருக்கும். ஒன்று வந்து வாஷ்ரூம்குள்ளது, ஒன்று வந்து ஸ்டோர் ரூம்குள்ளது. இப்போ நம்ம வாஷ்ரூம் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம் வாங்க. இங்கிலாந்தில் வந்து 2 பெட்ரூம் இருக்கக்கூடிய வீடுகளில் வந்து நிறைய வீட்டில் ஒரே ஒரு வாஷ்ரூம் தான் இருக்கும். ஆனால் எங்கள் வீட்டில் வந்து 2 வாஷ்ரூம் இருக்குது. கீழே உள்ள வாஷ்ரூமில் வந்து பாத்டப் கிடையாது. இப்போ அது எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம் வாங்க. இந்த வாஷ்ரூம் வந்து கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும். மேலே உள்ள வாஷ்ரூம் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும். கதவை திறந்த உடனே உங்களுக்கு வந்து ஒரு ஹீட்டர் இருக்கும். உள்ளே வந்தீங்கன்னா ஒரு பெரிய கபோர்டு மாதிரி இருக்கும். நானும் இந்த வீடு பார்க்க வந்திருக்கும் போது என்னடா இது வாஷ்ரூம்குள்ளே பெரிய கபோர்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டோரேஜ்லாம் நல்லா சூப்பராக இருக்கும் போலன்னு கதவை திறந்து பார்த்தா உள்ளேருந்து பாய்லர் பல்லிழிக்குது. இங்கே வந்து இங்கிலாந்தில் உள்ள எல்லா வீட்லேயுமே இந்த பாய்லர் வந்து கண்டிப்பாக இருக்கும். சுடுதண்ணி வந்து இங்கே நம்மளுக்கு ரொம்ப தேவைப்படும். அதனால் பாய்லர் வந்து எல்லா வீட்லேயும் வச்சுருப்பாங்க. இப்போ நம்ம வந்து ஸ்டோர் ரூம் பார்த்துடலாம். இது வந்து பெட்ரூமில் உள்ள ஒரு ஸ்டோர் ரூம். உள்ளே நுழைஞ்ச உடனே 3 தட்டு மாதிரி இருக்கும். நாங்கள் இதில் தான் Christmas tree, Christmas decoration item, வேறு பிள்ளைங்களுக்குள்ள பேஸ்கெட் பால், வேவ் போர்டு எல்லாத்தையும் வச்சுருந்தோம். உள்ளே வந்து கொஞ்சம் இடம் இருக்கும். இதில் தான் நாங்கள் எங்களோட சூட் கேஸ் எல்லாத்தையும் வச்சுருப்போம். இது வந்து கொஞ்சம் நல்ல பெரிய ஸ்டோர் ரூமாகவே இருக்கும். இப்போ நம்ம மேலே போய் வீடு எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். படியில் வந்து ஏறி போனீங்கன்னா ஃபஸ்ட்டு லெஃப்ட் சைடில் வந்து ஹால் இருக்கும், ரைட் சைடில் வந்து கிச்சன் இருக்கும். இப்போ நம்ம ஹால் பார்த்துடலாம்.
இதுதான் எங்களோட ஹால். ஹால் வந்து நல்ல பெரிய சைஸாகவே இருக்கும். இது வந்து ஃபர்னிஷ்ட் ஹவுஸுங்கிறதுனால ஒரு சோஃபா வந்து தந்திருந்தாங்க, டைனிங் டேபிள் தந்திருந்தாங்க, அப்புறம் ஒரு டிவி ஸ்டாண்டும் இருந்துச்சு. இங்கே வந்து எந்த வீட்லேயுமே டிவி வந்து தரமாட்டாங்க. ஃபர்னிஷ்ட் ஹவுஸில் வந்து டிவி இருக்காது, நம்ம தான் டிவி வாங்க வேண்டியிருக்கும். இந்த ஹாலில் வந்து 2 விண்டோ இருக்கும், அதனால் நல்ல வெளிச்சமாக இருக்கும். ஜன்னலை திறந்தால் காற்று வந்து நல்லா குபு குபுன்னு வரும். ஆனால் ஜன்னலை திறந்து தான் வைக்க முடியாது. இங்கே ரொம்ப குளிராக இருக்கிறதுனால 2 மாதம் தான் நம்ம வந்து ஜன்னலை திறந்து வைக்க முடியும். ஜன்னலை திறந்திங்கன்னா வியூ வந்து சூப்பராக இருக்கும். வானத்தை பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. இந்த ஜன்னல் பக்கத்தில் உட்காந்துருந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்தால் டைம் போகிறதே தெரியாது, அவ்வளோ அழகாக இருக்கும். இப்போ நம்ம கிச்சன் பார்த்துடலாம் வாங்க. இதுதாங்க எங்களோட கிச்சன். இது வந்து கொஞ்சம் குட்டியாக தான் இருக்கும். இங்கே எல்லா வீட்லேயுமே கிச்சனில் வந்து ஃப்ரிட்ஜ் வச்சுருப்பாங்க. இது வந்து எங்களுக்குள்ளது நல்ல பெரிய ஃப்ரிட்ஜாகவே இருக்கும். அப்புறம் வந்து அவன் வச்சுருப்பாங்க, வாஷிங் மிஷினும் வச்சுருப்பாங்க. இங்கிலாண்டில் வந்து எல்லா வீட்லேயுமே கிச்சனில் தாங்க வாஷிங் மிஷின் இருக்கும். அப்புறம் அடுப்பு வந்து எலக்ட்ரிக் அடுப்பும் இருக்கும், கேஸ் அடுப்பும் இருக்கும். மேக்ஸிமம் எலக்ட்ரிக் அடுப்பு தான் இருக்கும். எங்களுக்கு கிச்சனில் ஒரு பெரிய ஜன்னலும் இருக்கும், அதனால் நல்ல வெளிச்சமாக இருக்கும். எனக்கு வந்து கேஸ் அடுப்பு தான் இருந்துச்சு. இதுதான் எங்களோட குட்டி கிச்சன். கேஸ் சிலிண்டர் வந்து நம்ம வெளியெல்லாம் போய் வாங்க வேண்டி இருக்காது, டியூப்லேயே வந்துடும். நம்ம வந்து ரீடிங் பார்த்து அதுக்கேற்றாப்புல நம்ம வந்து பைசா கட்டிடணும். கிச்சன் வந்து எனக்கு ரொம்ப சின்னதுங்கிறதுனால ரொம்ப செல்ஃப்லாம் கிடையாது, ஸ்டோரேஜ் பண்ணதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் ஹாலில் வந்து ஒரு ஸ்டோர் ரூம் மாதிரி இருந்துச்சு. அதை வந்து நான் பேண்ட்ரி யூனிட் மாதிரி யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அதை உங்களுக்கு காட்டுறேன். கிச்சன்லேருந்து வெளியே வந்த உடனே 3 டோர் இருக்கும். லெஃப்ட் சைடில் இருக்கிறது வந்து ஸ்டோர் ரூம், ரைட் சைடில் இருக்கிறது வாஷ்ரூம், நேரே தெரிகிறது வந்து பெட்ரூம் டோர். இப்போ நம்ம அந்த ஸ்டோரேஜ் ரூம் பார்த்துடலாம். இதை வந்து திறந்த உடனே மரத்தில் வந்து 2-3 தட்டு மாதிரி வச்சுருந்தாங்க. அப்புறம் ஃபுல்லாக காலியாக இருந்து நான் வந்து சைட் டேபிள் மாதிரி 2 டேபிள் போட்டிருந்தாங்க. அதை உள்ளே எடுத்து போட்டிருந்தேன். போட்டுட்டு எனக்குள்ள கிளாஸ் ஐட்டம்ஸ், அப்புறம் வந்து ரொம்ப பெரிய பெரிய சைஸில் இருக்க கிச்சன் பாத்திரம், ரொம்ப யூஸ் பண்ணாத பாத்திரம் எல்லாம் அந்த தட்டில் வந்து அடுக்கி வச்சுருந்தேன். அப்புறம் சைடு டேபிள் வந்து ஒன்றுக்கு மேலே ஒன்று போட்டுட்டு அதுக்கு அதில் வந்து பாட்டிலில் பருப்பு ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சுருந்தேன். கீழே வந்து ஒரு பெரிய பேஸ்கெட் மாதிரி வச்சு அதில் வந்து ஸ்டோர் பண்ணுற ஐட்டம்லாம் வச்சுட்டு சைடில் வந்து ஒரு ஸ்டாண்ட் வச்சு அதில் வந்து வெங்காயம், பூண்டு, உருளைக்கிழங்கு எல்லாம் வச்சுருந்தேன். இப்போ வந்து நம்ம வாஷ்ரூம் பார்த்துடலாம். இதுதான் மேலே உள்ள வாஷ்ரூம். இதில் வந்து பாத்டப் இருக்கும். இது கொஞ்சம் பெருசாகவே இருக்கும். இதில் வந்து சுவிட்ச் வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். இதில் வந்து நீளமாக ஒரு கயிறு தொங்குது. அந்த கயிறை பிடிச்சி இழுத்திங்கனாக்கி லைட் வந்து எரியும். இந்த பாத்ரூமில் உள்ள விண்டோ வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். இங்கிலாண்டில் உள்ள எல்லா பாத்ரூம்லையுமே விண்டோ இப்படி தான் இருக்கும். இது வந்து ஷட்டர் போட்டு மூடுறது மாதிரி இருக்கும். ஆனால் இதை வந்து திறந்து வைக்க சொல்லுவாங்க. ஏன்னா காற்று வந்து உள்ளே வரலைன்னா பாத்டப்லலாம் சைட்லலாம் ஒரு மாதிரி கருப்பாக படிஞ்சு இந்த பாசி படிஞ்சது மாதிரி ஆயிரும். அதனால் இந்த டோர் வந்து எப்பவும் ஓப்பன் பண்ணி வைக்க சொல்லுவாங்க, காற்று உள்ளே வர்றதுக்காக. எங்கள் வீட்டு வாஷ்ரூமில் வந்து கீழே வந்து டைல்ஸ் இருக்காது, ஒரு மாதிரி ஷீட் மாதிரி ஒட்டியிருப்பாங்க. அது வந்து தொடச்சி எடுத்தாக்கி ஒன்றும் செய்யாது. ஆனால் தண்ணி வந்து ரொம்ப சிந்தனா ஒரு மாதிரி எலும்பி வந்தது மாதிரி வரும். இது வந்து நம்ம ஊர்களெல்லாம் யூஸ் பண்ணதுக்கு ரொம்ப சரி வராது. ஏன்னா நம்ம ரொம்ப தண்ணிலாம் சிந்துவோம்ல, அதனால் இது வந்து சரியாக இருக்காது. இங்கே வந்து தண்ணியே சிந்தாதுல, அதனால் இதே மாதிரி ஒட்டியிருக்காங்க. இப்போ நம்ம பெட்ரூம் பார்த்துடலாம்.
பெட்ரூம் வந்து எங்களுக்கு கொஞ்சம் பெருசாகவே இருக்கும். இது வந்து ஃபர்னிஷ்ட் ஹவுஸுங்கிறதுனால ஒரு கட்டில் தந்திருக்காங்க, ஒரு சைடு டேபிள், அப்புறம் ஒரு டேபிள் தந்திருக்காங்க. இங்கே உள்ள கட்டில் வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். கட்டில் வந்து வெயிட்டே இருக்காது. அதே மாதிரி கீழே வந்து வீல் கொடுத்துருப்பாங்க. அதனால் ஈஸியாக நம்ம நகட்டுறதுக்கு வந்து ரொம்ப வசதியாக இருக்கும். எங்கேனாலும் ஈஸியாக நகட்டி போட்டுடலாம். மேட்ரஸ் வந்து அவங்க தந்தது ரொம்ப பழசாக இருந்தது. அதனால் நாங்கள் வந்து எங்களுக்குள்ள மேட்ரஸ் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். ஒரு டேபிளும் தந்திருந்தாங்க. இந்த பெட்ரூமில் வந்து 2 விண்டோ இருக்கும். அதனால் நல்ல வெளிச்சமாக இருக்கும். இந்த பெட்ரூம் வந்து நல்லா பெருசாக இருக்கிறதுனால இதில் தான் துணி காய போடுற ஸ்டாண்டு, அப்புறம் அயனிங் ஸ்டாண்டு, கோட் ஸ்டாண்ட் எல்லாம் இங்கே தான் வச்சுருந்தோம். இங்கே வந்து ஒரு வார்ட்ரோப்பும் உண்டு. அதனால் துணி வைக்கிறதுக்கு எங்களுக்கு நல்லா ஈஸியாக இருந்துச்சு. நான் அந்த வார்ட்ரோப் இப்போ உங்களுக்கு காட்டுறேன். இதுதான் அந்த வார்ட்ரோப். இங்கே வந்து துணி மடித்து வைக்கிறது மாதிரி தட்டு தட்டு மாதிரிலாம் வச்சுருக்க மாட்டாங்க. ஹேங்கர் போடுறதுக்கு மட்டும்தான் வசதியாக வச்சுருப்பாங்க. ஆனால் அந்த ஹேங்கரில் வந்து நம்ம நிறைய ட்ரெஸ் தொங்க போடுற மாதிரி இருக்கும். இதில் வந்து நம்ம நிறைய ட்ரெஸ் தொங்க போடலாம். கீழேயும் ட்ரெஸ் வந்து மடித்து வச்சிடலாம். மேலேயும் தட்டு இருக்கும், அதுலேயும் ட்ரெஸ் மடித்து வச்சிடலாம். அதனால் நிறைய ட்ரெஸ் வைக்கிறது மாதிரி இருக்கும். நாங்கள் இருந்த ஏரியாவில் வந்து நிறைய யூனிவர்சிட்டிஸ்லாம் இருந்ததுனால ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நிறைய பேர் வந்து தங்குவாங்க. அதனால் வாடகை வந்து கொஞ்சம் அதிகமாகவே தான் இருக்கும். அடுத்தல வந்து ஒரு சூப்பரான அயர்லாண்ட் டூர் வீடியோவில் மீட் பண்ணலாம். உங்களுக்கு வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.